எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க. Break பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டேட்டரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. உங்களுக்கு ரூட்டு மறிச்சு ஃபுல் கேஜில் மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க. இன்ஜின்னு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ்லாம் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பேனட்டு, மெர்க்காடு, சேஸு எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி அஞ்சுங்க, புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி நல்ல ஒரு தெளிவான நிலையில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான பெரிய இரும்பு டாப்புங்க மற்றும் ஃப்ரண்ட்டு பம்பரு, ஹூக்கு பெட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிடுச்சுங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வேணா நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை ரெண்டாயிரத்தி எட்டு இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் இருக்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.